அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நோபல் பரிசு பெற்ற ஆராய்ச்சியாளர் ஜூலை 8ஆம் தேதி திங்கட்கிழமை இகார் டேம் அவர் பிறந்த தினம் இன்று. சோவியத் ரஷ்யாவைச் சேர்ந்த இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான இகார் டேம் பிறந்த தினம் இன்று. ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக் நகரில் 1895 பிறந்துடுறார். தந்தை பொறியியலாளர். மின் உற்பத்தி நிலையங்கள், நீரேற்று நிலையங்கள் போன்றவற்றை அமைத்து நிர்வகித்தும் வந்தார் அவங்க அப்பா. வசதியான குடும்பத்தில் பிறந்த இகார் டேம் மாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் இயற்பியலில் பட்டம் பெறுகிறார். லண்டன், இது ரஷ்யாவோட தலைநகர் மாஸ்கோ. அந்த தலைநகர் பேர்லேயே பல்கலைக்கழகம் இருக்குது. இப்போ டெல்லி யூனிவர்சிட்டி இருக்குன்ற மாதிரி.